ஆ சொல்லுங்க. ஆ சரி சரி சரி, நான் உங்களுக்கு லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன், வந்திருக்கேன். ஆ சரிங்க மேடம், வச்சுட்டுமா? ஆ
பச்சைக்கிளி, என்னடி பச்சைக்கிளி இங்க நின்று யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கவோ?
ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு கெஸ்ட் வர போறாங்க.
என்னது கெஸ்டா? யார் இது?
வரும்போது நீயே பாத்துக்குவ. சரி அதெல்லாம் விடு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வந்த உடனே பேசணும் தான் நினைச்சேன், ஆனா நீ எதை கேட்ட உடனே டென்ஷன் ஆயிடும் தான் அமைதி ஆயிட்டேன்.
என்னடி என்ன விஷயம் சொல்லு.
நீ தான் சொல்லணும். உன் மனசுல நீ என்னத்த நினைச்சிட்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மறுபடியும் அந்த ஊர் பக்கம் வருவியா? உன் புருஷனோட சேர்ந்து வாழ்வியா வாழ மாட்டியா? சொல்லுடி.
நினைச்சேன் என்னடா இது, எந்த ஒரு காரியம் இல்லாம நீங்க கிளம்பி வரமாட்டியான்னு. இது கேட்கறதுக்காக தான் இப்ப அங்கிருந்து கிளம்பி வந்தியா?
சின்ன பொண்ணே, தயவு செஞ்சு கோவப்படாதே, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. அங்க உன் மாமியா என்னென்ன பண்ணிட்டு கிடக்கா தெரியுமா? உன் புருஷனுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்க போறான்.
அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே. எப்பயோ என் மாமியார் அந்த வார்த்தை தானே சொல்லிட்டே கிடக்கும். எனக்கு என்னை விரட்டி விட்டுட்டு என் புருஷனுக்கு ரெண்டாவது தரமா கல்யாணம் கட்டி வைக்கணும், கோடீஸ்வர பொண்ணா பட்டு கட்டி வைக்கணும்னு அதான் எப்போ அந்த கேள்வி புலம்பிட்டு கிடக்கும்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சாதாரணமா சொல்ற? உன் புருஷனுக்கு மறுபடியும் கல்யாணம் நடக்க போகுது வேற ஒரு பொண்ணோட, நீ அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
அதான் நான் சொல்லிட்டேனடி, அந்த ஆள் ஒத்த கல்யாணம் இல்ல 10 கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டோம், பத்தலன்னா இன்னும் 10 கல்யாணம் எக்ஸ்ட்ரா கூட பண்ணிக்கிட்டோம். யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. எனக்கு அதுவும் எதுவும் தேவையும் இல்லை.
சின்ன பொண்ணு, பவத்துல பாப்பா இருக்கு, நீ ஏன் இப்படி பேசுற? உன் வகுத்துல இருக்கிற பாப்பாவுக்கு அப்பா வேணாவா?
அப்பாவா? ஏட்டி, உண்மையான பாசமும் அக்கறையும் அந்த ஆளுக்கு எங்க மேல கடந்துச்சுன்னா இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்ட மாட்டாரு. அவங்க அம்மா அப்பா தான் முக்கியம்னு கிடக்காருல. அப்ப அவர் என்ன வேணாலும் படிக்கட்டும், அவரோட விருப்பம். அதே மாதிரி எனக்கு நீ என் குழந்தை இருக்கு, அது எனக்கு போதும். இந்த உலகத்துல வேற எந்த சொத்து வேற எந்த சொந்தமும் எனக்கு தேவையில்லை.
ஐயோ சின்ன பொண்ணு சொன்னா கேளு, நீ அவசரத்துல பேசுற. ஆத்திரத்துலயும் அவசரத்துலயும் என்னைக்கும் எதுவும் பேசவும் கூடாது, எதை பத்தி முடிவு எடுக்கவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. கடைசியில அது வேற மாதிரி போய் முடியும். நீ உன் புருஷனை இவ்வளவு நாளா பிரிஞ்சு கிடக்கியே, உனக்கு வருத்தமே இல்லையா சின்ன பொண்ணு? எப்பவுமே ஒரு நாள் அவரை விட்டு தனியா இருந்தா கூட உட்காந்துக்கிட்டு ஓன அழுவியே. இப்போ ஒரு வாரம் 2 வாரம் ஆகி போச்சுல, உன் புருஷனை விட்டுட்டு நீ பாடகு தனியா கிடக்க, அவரை பத்தி பேச மாட்டேற, எதுவும் புலம்பவும் மாட்டேங்கிற. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உண்மையிலே அவரு வேண்டாவா?
ஒரு பொருள் பக்கத்துல இருக்கும்போது அதோட அருமை தெரியாது, அது நம்மளை விட்டு தூரமா இருக்கும்போதே அருமை புரியும். அந்த மாதிரி தான் இதுவும். உண்மையிலே அவருக்கு என் மேல அக்கறை இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு நாங்க பிரிஞ்சிருக்கோம் பத்தியா? இந்த நேரத்துல அவர் எங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு கிடப்பாரு. ஆனா அக்கறை இல்லாத அந்த ஆளு பத்தி நினைக்கிறது சுத்த வேஸ்ட்னு நான் நினைக்கிறேன். பொண்டாட்டி புள்ள வேணும்னா பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு வந்து பொண்டாட்டி புள்ளைய கூட்டிட்டு போனோம். அதை விட்டுட்டு போய் அம்மா வேணும் அப்பா வேணும்னா அங்க போய் உட்காந்து கிடந்தா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? மறுபடியும் அந்த ஆளை பத்தி பேசாத சரியா? என் வாழ்க்கையிலே ரொம்ப நாள் கழிச்சு இப்போதைய கொஞ்ச நாளா சந்தோஷமா கிடைக்கும். என் குழந்தையும் நானும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அவங்கள பத்தி பேசி எனக்கு டென்ஷன் படுத்தாத. கல்யாணம் ஆனதுல இருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் கிடக்கேன். கட்டின புருஷன் நம்மள சந்தோஷமா வச்சுக்கலாம், பூவு போட்டு புடவைன்னு எல்லாத்தையும் பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஆனாலும் அந்த வீட்டுல நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஆள் இருக்கணும். அது என் மாமியாக்காரி இருக்கா பத்தியா, எனக்கு வர கோவத்துக்கு மண்டை மேல கல்லை தூக்கி போன போல தோணும். அந்த கிழவி எனக்கு அவ்வளவு குடைச்சல் கொடுத்துருக்கு. போனா போதுன்னு பொழைச்சி போகட்டுமே வீட்டுல வந்துட்டேன். அதனால அவங்கள பத்தி தயவு செஞ்சு பேசாதடி. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க சரியா? தயவு செஞ்சு மறுபடியும் பேசாத.
என்ன இவ இப்படி பேசிட்டு போறா? இவ வாழ்க்கையை சரி பண்றதுக்கு நான் வந்து வந்து போற செலவத்தையே அதிகமா கிடக்கு. ஆனா இவ எதை பத்தி கவலைப்படாம புரிஞ்சுக்காம கிடக்காளே.
டாடி.
சொல்லுமா, என்ன மஞ்சுளா?
டாடி, கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தானே கிடக்கு. எதுவுமே பண்ணாம கம்முன்னு இருந்தா எப்படி? ஃபேஷியல் எல்லாம் பண்ணணும், ஐப்ரோ ட்ரிம்மிங் பண்ணணும், வேக்ஸ் பண்ணணும், அப்புறம் முடி ஹேர் கட் பண்ணணும், எக்கச்சக்க வேலை இருக்குல்ல. இன்னும் 4 நாள் தான் கிடக்கு. அதனால எனக்கு ஒரு 10,000 ரூபாய் போல வேணும் ஃபேஷியல் பண்றதுக்கு.
அவ்வளவுதானே, கூல் இருக்கவே இருக்கு. உன் மாமியார் ரூபத்துல நமக்கு ஒரு ஏடிஎம் மிஷினு. என்ன அறமோ பணம் வேணுன்றப்பெல்லாம் அவங்க எடுத்து போட்டு அனுப்ப போறாங்க. நாம எடுத்து எண்ணிக்க வேண்டியதே. பேசியல் பண்ண போறோம் கல்யாணத்துக்கு, காசை கொடுங்கன்னு சொன்னா கொடுக்க போறாங்க.
ஐயோ டாடி, அவங்க எப்படி தருவாங்க?
கல்யாண செலவு பூரா சம்மதி வீட்டுக்காரர் தான் பார்க்கணும்னு சொல்லி சமாளிப்பா. 10,000 ரூபாய் பத்தாது, வேணும்னா 15,000 ரூபாய் வாங்கிக்கிடுவோம். நமக்கும் அங்கேயும் இங்கேயும் போறதுக்கு கார்ல போறதுக்குலாம் காசு வேணும்ல, அதுக்கெல்லாம் கேட்டு தருவா அவ்வளவு. இதான் சாக்குன்னு 15,000 ரூபாய் வாங்கிடுவான்.
சரிங்க டாடி.
அவங்களுக்கு போன போட்டு பணத்தை கேட்போம்.
அட சம்மதி தான் போன் பண்றாரு. சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சுல, அதே சாப்பிட்டீங்களான்னு நல்லா விசாரிக்கிறதுக்காண்டி போன் பண்றாரு போல இருக்கு. நம்ம சம்மதிக்கு நம்ம மேல எவ்வளவோ பாசம். சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, கல்யாண வேலை நடக்குதா இல்லையான்னு கேட்டுக்கிட்டே கிடக்குறப்பா. மனுஷனுக்கு நல்ல மனசு, அதனாலதான் எப்ப பார்த்தாலும் நல்லா விசாரிச்சுட்டே கிடக்காரு. நாமளும் நல்லா வத்த நல்லபடியா போட்டு விடுவோம். ஹலோ சம்மந்தி, உங்களுக்கு 100 ஆயிடுச்சு போங்க சம்மந்தி. இப்பதியா உங்களுக்கு வந்து நினைச்சு பார்த்துட்டே கிடந்தேன், என்னடா சம்மந்தி போன் போடலையே இன்னும்னு. அதுக்குள்ளார போன் பண்ணிட்டீங்க, 100 ஆயிடுச்சு போங்க.
அப்படியே சொல்றீங்க சம்மந்தி?
ஆமாங்க சம்மந்தி, ஆமாங்க. இப்பதியா தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லலாமேன்னு போயிட்டு கிடக்கு. இன்னும் 4 நாள் தானே கிடக்கு கல்யாணத்துக்கு. சட்டு புடுன்னு எல்லாத்தையும் நடத்த முடிக்கணும்ல. அக்கம் பக்கத்துல இருக்க 4 பேருக்கு மட்டும் சொல்லலாமேன்னு இப்பதான் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு கிடக்கு. அதுக்குள்ள நீங்க கால் பண்ணிட்டீங்க பாத்துக்கோங்க.
ஓ அப்படிங்களா, நல்லது சம்மந்தி. சரி சம்மந்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முக்கியமான விஷயம் சொல்றது கண்டு போன போட்டேன். அது வேற ஒன்றும் இல்லை பார்த்துக்கங்க. உங்க மருமக மஞ்சளா கிடக்கால, ராத்திரி பூரா கல்யாண கனவு வந்து அவளை தூங்கவே விட மாட்டேங்குதான். அதனால அவ கண்ணுக்கு கீழே கருவழிய வந்துருச்சு. அதான் பேசியல் பண்றதுக்காண்டி பார்லர் போகணும்னு சொல்லிட்டு கிடக்கா.
என்னது பேஷியலா? ஏன் சம்மதி, இந்த மலேசியா மாதிரி பேஷியல் ஏதாச்சும் ஊர் இருக்கா?
ஐயோ சம்மந்தி, பேசியல்ன்றது ஊரும் இல்ல நாடும் இல்ல. கடையில முகத்தை அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு பேரத்தையே பேசியல்னு வச்சிருக்காங்க.
புரிஞ்சு போச்சு சம்மந்தி, புரிஞ்சு போச்சு. இந்த கல்யாணத்துல எல்லாம் முகத்துல கண்ட கண்ட கருமத்தை போட்டு வேற மாதிரி பொண்ணைய காட்டுவாங்களே, அதுதானே? சரிதான் சரிதான். அந்த காலத்துல இதெல்லாம் எங்க இருந்துச்சு? காலையில எந்திரிச்சு சோப்பை போட்டு மூஞ்சிய கழுவி விட்டு மஞ்சள மொழுக மொழுக தள்ளி விட்டு நேரா மடமடையில உட்காந்துக்கிட்டு தாலியை கட்டிட்டு வந்துருவான். ஆனா இந்த காலத்துல அப்படியே கிடக்கு. மாடல் பிள்ளைய எல்லாத்தையும் மாத்தி விட்டுருதுங்க. முகமே வேற ஒரு பொண்ணு மாதிரில மாத்தி விட்டுருதுங்க. ஏகப்பட்ட பவுடர் போட்டு அடிச்சு விட்டுருதுங்க. ஆள் அடையாளமே தெரியாம போயிடுது. கல்யாணத்துக்கு இதெல்லாம் பண்ணிட்டு ஆகணுமா? சரிதான் சரிதான், பண்ணிக்கிட்டோம். அது விருப்பம் போல பண்ணிக்கிட்டோம். பாவம், அதுக்கு ஆசை இருக்கும்ல. கல்யாணத்தப்போ கண்ணெல்லாம் கருப்பா இருந்துச்சுன்னா எல்லாரும் வரவங்கெல்லாம் கேட்பாங்க, என்னம்மா கவலையாமான்னு. அதனால நினைச்சு ஜாலியா இருக்கட்டும்.
ஆமாங்க சம்மந்தி, அதனாலதான் கல்யாண பொண்ணு நல்லா கலகலன்னு இருக்கணும்ல, அதனாலதான் பேசியல் பண்றதுக்காண்டி கடைக்கு போறா. அக்கௌண்ட்ல ஒரு 15,000 ரூபாய் போட்டு விட்டுருங்க.
என்னது 15,000மா?
ஆமாங்க சம்மந்தி, பார்லர் போய் பேசியல் பண்ணோம்னா சாதாரண விஷயமா? பணம் செலவாகும்ல, அதுவே பத்தாவது பார்த்துக்கிடுங்க. நான் ஏன் ரொம்ப ஆடம்பரமா பண்ணிக்காதம்மா, சிம்பிளா பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன். அதனாலதான் உங்ககிட்ட 15,000 ரூபாய் கேக்குது. ஏன்னா கல்யாணம் பண்ற வேலை எல்லா செலவு எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேலை தானே சம்மந்தி. அப்படி இருக்கும்போது முகத்துக்கு அலங்காரம் பண்ற இந்த மற்ற செலவோ நீங்க தானே கொடுக்கணும். அதனாலத்தையா முறையா நடத்தணும்ல, முறை மாத்தி பண்ணோம்னா அப்புறம் நல்லா வராது சம்மந்தி. அதனால தான் உங்களுக்கு போனை போட்டு சொல்றேன் பாத்துக்கங்க. உங்க வீட்டுக்கு போற வர போற மருமக அவ முகம் நல்லா அழகா இருக்கணும்ல, அதுக்கு நீங்க தான் பணம் கொடுக்கணும்.
ஆனா கண்ட கண்ட கர்மத்தெல்லாம் போட்டு முகத்துல கலர் பூச்சி போட்டாங்க, அதுக்கு காசு 15,000 ரூபாய் தரணுமா? அட பாவிகளா, வயித்தெரிச்சல் ஆகுதே கடவுளே.
ஹலோ சம்மந்தி, லைன்ல இருக்கீங்களா? சைலண்டா இருக்கீங்க?
இருக்கேன் சம்மந்தி, இருக்கேன், லைன்ல தான் இருக்கேன். ஏன் சம்மந்தி, என் மருமகளுக்கு என்ன குறைச்சலு? இல்ல கேட்கற அவளுக்கு என்ன குறைச்சலு? மாடல் மகாலட்சுமி குத்து விளக்குக்கு ட்ரெஸ் போட்டு விட்ட மாதிரி சும்மா கும்முன்னு கிடக்கா. அவளுக்கு எதுக்காக இந்த கண்ட கண்ட கருமத்தெல்லாம் முகத்துக்கு போட்டு அழிக்கிறீங்க? நான் காசு கொடுக்கறதுக்காண்டி சொல்லல சம்மந்தி, கண்ட கண்ட கருமத்தெல்லாம் போட்டோம்னா முகத்துல இருக்கிற கலர் போயிடும்ல. ஏற்கனவே என் மருமக அழகா கிடக்கா, அற்புதமா கிடக்கா, அவளுக்குன்னு என்ன குறைச்சல் சொல்லுங்க பாப்போம். அதனாலயும் கேட்டேன்.
என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க? கல்யாண பொண்ணுன்னா கண்டிப்பா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். அப்போதான் காலையில கல்யாணம் வச்சாலும் முகம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கல்யாண பொண்ணு நல்லா கலகலன்னு இருக்கணும்ல.
ஆமா, நல்லா கலக்கலன்னு இருந்துட்டாலும் கடுப்பேத்திக்கிட்டேன்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவும் நீங்க தான் பண்ணணும். அதனால தான் உங்ககிட்ட போனை போட்டு காசு கேட்டேன். நீங்க என்னன்னா இப்படி 1008 கேள்வி கேட்டுட்டே கிடக்கீங்களே. உங்களால முடியலன்னா விட்டுடுங்க, வேணாம் விட்டுருக்க, நாங்களே பாத்துக்கிறோம். உங்ககிட்ட போனை போட்டு காசு வாங்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு அது தெரியும். லட்ச லட்சமா கோடி கோடியா செலவு பண்ணி எல்லாத்தையும் உங்க வீட்டுக்கு கொடுத்து விட போறேன். ஆனா 10,000 15,000 என் மகளுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லையா என்ன சொல்லுங்க பாப்போம். உங்ககிட்ட காசு கேட்கணும்னு எங்களுக்கு அவசியமா? இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனாலதான் உங்களுக்கு போனை போட்டு காசு கேட்டேன். ஆனா நீங்க என்னன்னா இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு காசு தர்றதுக்கு கஷ்டப்படுறீங்க. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க, ஒண்ணும் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
ஐயோ சம்மந்தி, அப்படிலாம் இல்லைங்க சம்மந்தி, கோச்சுக்காதீங்க. என் மருமகளுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு நான் எதுக்கு கணக்கு பார்க்க போறேன்? இந்த பாருங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நம்ம பிள்ளையோட உடம்பு நல்லா இருக்கணுமே சொன்னேன். சரி விடுங்க, உங்களுக்கு என்ன 15,000 தானே? நீ இந்த போன் நம்பருக்கு தானே அனுப்புனா, நான் இப்ப தான் உடனே போட்டு விடுறேன், சரிங்களா? வச்சிடறேன் சம்மந்தி. என்னப்பா என்னாச்சு?
அக்கௌண்ட்ல போட்டு விடுறேன்னு சொல்லிட்டாங்க.
அப்பா இருந்தாலும் போன போட்டு நீங்க ரொம்ப என் மாமியார வம்புக்கிட்டே கிடைக்கீங்க. ஒரு நாளைக்கு உண்மை தெரிஞ்சிச்சோ அவ்வளோதான், அவங்க நம்மள மொத்தமா வலிச்சு எடுத்துட்டு போறாங்க பாருங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வாயை பொத்திக்கிட்டு இரு.
சரி, 15,000 ரூபாய் பணத்தை கொடுங்க.
என்னது 15,000மா? 10,000 தானே கேட்டேன்.
ஆமா, ஆனா அத்தை கிட்ட நீங்க 15,000 சொல்லி தான் வாங்கியிருக்கீங்க. அப்ப மொத்த காசு எனக்கு தானே வரணும், கொடுங்கப்பா.
ஏமா இந்த காசெல்லாம் கொண்டு போய் யாருக்கிட்டயோ கொடுக்கறதுக்கு பெத்த அப்பங்கிட்டே கொடுக்கலாமல்ல. பேசி இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? கடையில போய் அழுகி போன பழத்தெல்லாம் அரைச்சு மூஞ்சில போட போறீங்க. அதுக்கு எதுக்கு 10,000 15,000 செலவு பண்ணிக்கிட்டு பேசாம அந்த பழத்தை என்கிட்ட கொடுத்துவிடு. நம்ம வீட்டுலதான் உங்க மாமியார் வாங்கிட்டு வந்த பழம் இவ்வளவு கிடக்குல, இதுல இருந்து ஏதாச்சும் ஒரு பழத்தை எடுத்து அரைச்சு போட்டு கடை. இருக்க போற 4 நாளுக்கும் 4 பழத்தை அரைச்சு போடு, முகமும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும்ல.
எப்பா இந்த பழத்தை யாராச்சும் முகத்துல அரைச்சு போடுவாங்களா?
ஏன் போடாம? கடையில ஆரஞ்சு பழம், ஸ்ட்ராபெரி பழம், வாழைப்பழம்னு இதை தானே அரைச்சு போடுறாங்க. அப்ப மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கு, வீட்டுல அரைச்சு போடுறதுக்கு மட்டும் கை வலிக்குதோ? அவ்வளவு ஏன் இம்புட்டு நல்லா வீட்டுல நீ தக்காளி பழம் தானே அரைஞ்சு போட்டுட்டு கிடந்த. அப்பயே உன் மகன் நல்லாதான் கிடந்துச்சு. இப்ப என்ன நீ பார்லர் போனோம்னு அடம் பிடிச்சிட்டு கிடக்க?
தக்காளி விற்கிற விலைவாசிக்கு உனக்கு தக்காளி பேசியல் கேக்குதானே? உன் பொண்டாட்டி என்னைய பண்ணி கேக்குது. தக்காளியில கைய வச்சா தாறு மாற அடி வீயும்னு சொல்லுது. இதெல்லாம் எனக்கு தேவையா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். பேசியில போன போறேன், பார்லருக்கு போக போறேன்னு சொல்லி தானே என் மாமியார் கிட்ட பணத்தை வாங்கியிருக்கேன். அந்த வாங்கின 15,000 பணத்தையும் எனக்கே கொடுங்க, நான் போயிட்டு வரேன்.
போறத பாரு, 10,000 கொடுத்துட்டு 5,000 நம்ம எப்படியாச்சும் ஆட்டிய போடலான்னு பார்த்தா மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிடுச்சு. அது சரி, அவங்க அப்பள மாதிரி தானே கிடப்பா, அதே மாதிரி தான் இவ்வளவு இருக்கா.
ஜட்டி தானோ பாதி அடி தாடி ஆயிட்டே. ஏதோ பேச்செல்லாம் பேரியில போவேன், பேச்சியில பண்றதுக்கு 10,000 ரூபாய் வேணும்னு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு விடுன்னு அந்த ஆளு போன போட்டு பணத்தை கேட்கறாட்டி. நானும் வேற வழியா இல்லாம போட்டு விட்டுட்டேன். பட்டு எடுக்க, நகை நட்டு எடுக்கணும், எல்லாத்துக்கும் போக மிச்சம் இருந்த துட்டு அவ்வளோதான். அதையும் அந்த அக்கௌண்ட்ல, அந்த ஆளோட அக்கௌண்ட்ல போட்டாச்சு. ஏட்டி என்கிட்ட பணம் இல்லை, என்னால போட முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? வாயில் என்ன பொறி உருண்டையா வச்சிருந்தேன்? உனக்கு தான் பேசவா சொல்லி தரணும்? இதை நாங்க நாங்க கேள்வியா கேப்பிய, அந்த மாதிரி சொல்ல வேண்டியதானே? ஐயோ ஏட்டி, நானும் சிம்பாலிக்கா சொல்லி பார்த்துட்டேன். இது எதுக்கு இந்த சிம்பிளா இருந்தா போதாதான்னு. அந்த ஆளு நான் என்னவோ காசு தரதுக்கு கஞ்சி பிசராய் தனமா பேசுறேன்னு என்னைய பார்த்து பேசுறாப்ல. உங்ககிட்ட காசு வாங்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோச்சுக்கிட்டு போறாப்ல. நானே அடிச்சு பிடிச்சி இப்பதான் இந்த சம்மந்தத்தை பேச்சு முடிச்சிருக்கேன். இன்னும் 4 நாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அந்த ஆளு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போனா நான் என்னத்தை செய்ய முடியும்? கல்யாணம் நின்று போடாதா? வேற வழியே இல்லாம காசு போட்டுட்டு வந்து இப்ப கஷ்டத்துல உட்காந்து அழுதுட்டு கிடக்கேன். அந்த காலத்துல 50க்கும் 100க்கும் ஜாக்கெட் துணியை தச்சு போட்டுட்டு கிடந்தோம். சில நேரத்துல ஜாக்கெட்டே போடாம கூட சுத்திட்டு கிடந்தோம். அது அந்த காலம். ஆனா இப்ப எதுக்கு 5000, 10,000, 15,000னு அதுக்கு பணத்தை புடிங்கிட்டு போயிட்டாளுவோ. இப்ப இந்த பியாச்சில ரொம்ப அவசியமா சொல்லு பாப்போம். என்ன எளவோ தெரியல. 15,000 ரூபாய் என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி, பத்திக்கிட்டு எரியுது. ஃபயர் என்ஜினுக்கு போன போட்டு அணைச்சா கூட அணையாது போல இருக்கு. அதுக்கு என்ன பண்றது? நீ தானே பணக்கார சம்மந்தம் வேணும்னே ஒத்த காலம் என்ன, அப்ப எல்லாத்துக்கும் நீ செலவு படிக்க ஆகணும். ஆனா ஒண்ணுடி, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. ஏட்டி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணை வீட்டை பார்க்கல, பொண்ணை வீட்டுல ஆளுங்க மாப்பிள்ளை வீட்டை பார்க்கல. உன் மவனுக்கு ரெண்டாதாரமா எப்படிதான் அந்த ஆள் பொண்ணை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாரு எதுவுமே தெரியல. கேட்டா மாப்பிள்ளையோட குணம் நல்லா இருக்கு, அம்மாவோட குணம் நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றான். எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாவே பட மாட்டேங்குது. ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும்? நீ பேசாம அமைதியா இரு. இந்த பாரு, அந்த ஆள் யாரு என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாம் தெரியும். ஆள் டீட்டெயில் இன்னும் அக்கம் பக்கத்தை விசாரிக்காம ஒரு விஷயத்தை இந்த அனலட்சுமி முடி எடுக்க மாட்டான். ஏதோ என் மனசுக்கு தோணுச்சு உன் மகனோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமேனு, அதனால சொன்னி. சரி விடு, நான் எது சொன்னாலும் உனக்கு குத்தமா தான் இருக்கு. நல்லா இருந்தா சரியா. ஏட்டி தனா, கையில இருந்த காசு பூரா காலியாகி போச்சுடி. அதுக்கே இதுக்கப்புறம் காசு வேணும்னே நான் யாருக்காச்சும் போய் கடை வாங்கினா நல்லாவா இருக்கும்? நீ அதுவும் நீ இருக்கும்போது கொடுத்ததே கொடுத்ததே, இன்னும் காசு கொஞ்சம் ஒரு 50,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட மொத்தமா சேர்த்து வச்சு குச்சறேன். இந்த பாரட்டி அம்மா, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், மறுபடியும் பணம் என்கிட்ட வந்து நிக்காதேன்னு. நான் என்ன பணம் தர ஏடிஎம் மிஷினா நீ கேட்க முதல்ல பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு? இல்ல என் புள்ளைய நானும் உட்காந்துட்டு கலனோட தான் அடிச்சிட்டு கிடக்குமா நீ கேட்க முதல்ல காசு கொடுக்கறதுக்கு? என்னட்டி இப்படி சொல்றியே? உன் மவ சம்பாரிச்சுட்டு இருந்து வராமலே இருந்திருப்பா. பாரியில இருந்து வரும்போது நல்ல பணத்தெல்லாம் கொண்டு வந்திருப்பாள்ல, அதுல இருந்து குடுந்தானே சொல்றேன்.
ஏற்கனவே 1.5 லட்சம் ஆகி போச்சு. இப்போ அதோட சேர்த்து 50,000 கொடுத்து ரவுண்டா 2 லட்சம் ஆக்கலான்னு பாக்கையோ. கையில இருக்கிற காசு பூரா உனக்கு கொடுத்துவிட்டு நாளைக்கு என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு நல்லதுன்னா நான் யார்கிட்ட போய் கையேந்தி நிக்கிறது? என்னட்டு இப்படி பேசுற? கல்யாணத்துக்கு என்ன ஒரு மாசம் 2 மாசம் 6 மாசம்னா கணக்கு, இன்னும் 4 நாள் ரீ நாள் வேற பக்கத்துல நெருங்கி வந்துட்டுல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மொத்தமா சேர்த்து கொடுத்துட்டேன். காசு இருந்தா கூட்டிட்டு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல பாத்துக்க. 4 நாள் 5 நாள்னு போட்டு உன் சம்மந்தி யார்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, என்கிட்ட பணம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் நீங்களே பாத்துக்கிடுங்கன்னு. அது எப்படி சொல்ல முடியும்? சம்மந்தி யாரும் அப்புறம் நம்மளை பத்தி கேவலமா நினைக்க மாட்டாரு. சாப்பாடு சாப்பிடுறது கூட வழி இல்லாம கிடக்குங்க, இதுக்கு எதுக்கு நம்ம பொண்ணை கொடுக்க முடியும்? அவர் அப்புறம் பொண்ணை கொடுக்காம நிப்பாட்டிட்டு வர பாத்துக்க. எதுவா இருந்தாலும் கல்யாணம் ஆகி கல்யாண பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எதுவா இருந்தாலும் பேசிக்கினா போச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் நான் யார்ட்டாச்சும் போய் காசு கடை வாங்கினா நல்லா இருக்கும் சொல்லு பாப்போம். என் பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ இருக்கையில சொல்லிட்டி எனக்கு உதவி பண்ணிட்டி, உன் காசு மொத்தமா சேர்த்து கொடுத்துட்றேன்டி. ஆமா, ஏற்கனவே வாங்கின 1 லட்சத்துக்கு வட்டி போட்டு 1 லட்சமா தரணுன்னு, இப்போ 1.5 லட்சம் 2 லட்சம் ஆகுது. இதுக்கு வட்டி போட்டு எப்படி 4 லட்சமா தருவீங்களோ? அவ்வளவுதானே, சரி தந்துடுறேன் முடி. ஆமா, அப்படியே தந்து கிழிச்சு போடுவேன். புடவை எடுக்க போன இடத்துல பச்சைக்கு திரி சோறு வாங்கி குடுடின்னு சொன்னதுக்கு 40 ரூபாய் கொடுத்து பரோட்டா வாங்கி சாப்பிடணுமா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்னு கூட்டி வந்தவ தானே நீ. நீ எப்படி 4 லட்ச ரூபாய் தருவ? வா மேல ஒரு துளி நம்பிக்கை கூட எனக்கு கிடையாது பாத்துக்க. ஏதோ ஐயோ பாவம் போனா போதுன்னு நீ அடிக்கடிக்கு என் வீட்டுக்கு ஓடி அறியான்னு உனக்காண்டி உதவி பண்ணேன். அதுக்கு மேல என்னால எதுவும் செய்ய முடியாது போ. கையில 1 ரூபாய் காசு இல்லாம கல்யாணத்துக்கு ஆசை போட்டுட்டு கிடக்கா. சும்மா சொன்னாங்க பெரியவங்க, வீட்டை கட்டி பாரு கல்யாணத்தை பண்ணி பாருன்னு. பார்த்தல கையை வச்சா செலவு எங்கேயோ போயிட்டே கிடக்கு பாரு. நான் என்ன டீ பண்ணுவேன்? பெரிய பணக்காரவங்க கோடீஸ்வரவங்க அவங்களே அவங்க பொண்ணுக்கு கூரை புடவால எடுத்து கொடுத்து தாலியை வாங்கி கொடுத்து கல்யாணத்தை கட்டி முடிச்சிருவாங்க பார்த்தேன். ஆனா அந்த ஆள் என்னடா பூரா செலவு என் தலையில கட்டுறான். கேட்டா சம்மந்தி முறை சம்மந்தி முறைன்னு சொல்லியே என்ன சாவடிக்கிறான். வேற என்ன பண்றது? நானும் சைலண்டா வாயை பொத்திக்கிட்டு அவர் சொல்றதுக்கெல்லாம் பணத்தை அள்ளி போட்டுட்டு கிடக்கேன். இருந்தாலும் எல்லாத்துக்கும் 5 நாளைக்கே அளவு. அதுக்கு மேல நான் கேட்கற பணத்தை அவங்க கொடுத்து தானே ஆகணும். ஏன்னா அவங்க பொண்ணுக்கு நான் தானே மாமியா, அவ என் வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறமாட்டுக்கு என் பேச்சு தானே அவ கேட்கணும். என்ன சொல்ற? நினப்பதே பணம் கிடக்கும். என்னதான் நடக்குதுன்னு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே தெரியும். ஏட்டி நீ அமைதியா இரு. சும்மா கிட்டயா அடுத்து உன் வீட்டு மருமக மாதிரி இல்லை என் மருமக இருக்க மாட்டா. என்கிட்ட எப்படி அன்பா பண்பா நடந்துக்குவானே பாசமா நடந்துக்குவானே நீ பார்க்க தானே போற. இப்ப 50,000 பணத்தை மட்டும் கொடு. அதுக்கப்புறமாட்டிக்கு ஏதாச்சும் காசு வேணும்னா கேட்கறேன், அப்புறமாட்டி கொடு. சரியா? எல்லாம் எடுத்துட்டு வரலாம் போட்டி. சும்மா ஏதோ நோதனிக்கிட்டு அதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கொடுத்துறேன்ல, அப்புறம் என்ன உனக்கு? இந்த பார்ட்டி இதுதான் முதல்ல கடைசிமா இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு ரூபா ஒரு பைசா கூட என்கிட்ட கிடையாது சொல்லிவிட்டேன். அப்புறமாட்டிக்கு நான் முகம் காட்டுறேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரிட்டி எடுத்துட்டு வா. 4 பேர் வச்சு சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சிடலான்னு கனவு கண்டுட்டு கிடக்க. ஆனா கல்யாணத்துக்கு காலையில தெரியும் 4 பேர் வருவாங்களா 40 பேர் வருவாங்களான்னு. அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு 40,000 செலவாக போகுது. இதுக்கெல்லாம் நீ எங்க போய் நிக்கிறேன்னு நானும் பாக்குறேன். என்னது காலையில சாப்பாடுக்கு 40,000 செலவாகுமா? ஐயோ, இவகிட்ட 50,000 தான் வாங்குறோம், அது அதுக்கே போயிடும் போல இருக்கே. அப்புறம் மத்த செலவுக்கு?